வணக்கம் நண்பர்களே, அதிகாலையில் எழுந்து தங்கள் வாசலில் தண்ணீர் தெளிக்கும் பெண்கள் காது கொடுத்து இதை கவனமாக கேளுங்கள். இன்று இந்த பதிவில் 4 விதிகளை பற்றி கூறப்போகிறேன். எந்த தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த 4 விதிகளை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நிறைவேறாத காரியமே இல்லை, நீங்காத துன்பமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மேலும் இதைவிட மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த 4 விதிகளையும் பின்பற்றுவதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் எப்போதும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். எந்த இடத்தில் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் இருக்கிறதோ அந்த இடத்தில் எப்போதும் செல்வத்துக்கும் தானியத்துக்கும் குறைவு இருக்காது, பணப்பற்றாக்குறை இருக்காது, அந்த வீட்டில் பெரிய கடன் எதுவும் இருக்காது. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் எப்போதுமே நிலைத்திருக்கும். அப்படியானால் அந்த 4 விஷயங்கள் என்ன? அதிகாலையில் எழுந்து தங்கள் வீட்டின் வாசலில் தண்ணீர் தெளிக்கும் பெண்கள் இந்த காணொளியை கட்டாயம் பார்க்க வேண்டும். இதேபோல் நண்பர்களே, மகாலட்சுமியின் சகோதரி தாரித்ரா தேவி, அதாவது வறுமையின் தெய்வம் என்ற விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எங்கு மகாலட்சுமி இல்லையோ அங்கு வறுமை இருக்கும். ஒரு இடத்தில் வறுமை குடியேறிவிட்டால் அந்த இடத்தில் வாழும் நிலை கடினமாவதுடன் அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய மன உளைச்சல், பணப்பற்றாக்குறை ஏற்படும். இப்படி பல காரியங்கள் படிப்படியாக நடைபெறத் தொடங்கிவிடும். அப்படியானால் அந்த 4 விஷயங்கள் என்ன? குடும்பப் பெண்கள் எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய 4 விதிகள் என்னவென்று இப்போது தெரிந்து கொள்வோம். நீங்கள் இன்று முதல் இந்த விதிகளை பின்பற்றத் தொடங்கினால் உங்களுக்கு நிறைவேறாத காரியமே இல்லை, பூர்த்தியடையாத விருப்பமே இல்லை. அதேபோல் இந்த 4 விதிகளையும் பின்பற்றிய பிறகு நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை, எந்த விரதமும் இருக்கத் தேவையில்லை. இந்த விருப்பத்துக்காக இந்த பரிகாரம் செய்ய வேண்டும், அந்த விரதம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்த விதிகளை பின்பற்றினால், இந்த 4 விஷயங்களை உங்கள் மனதில் இருத்திக் கொண்டால், பரிகாரம் இல்லாமலும் விரதம் இல்லாமலும் உங்கள் காரியங்கள் அனைத்தும் தானாகவே நிறைவேறத் தொடங்கும். இதைவிட மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், வீட்டில் பணம் வரத் தொடங்கும், வீட்டில் நிலவும் பணப்பிரச்சனை தீரத் தொடங்கும். உங்கள் வீட்டில் கடன் இருந்தாலும் இந்த காணொளியை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். உங்கள் கடனும் படிப்படியாக தீரத் தொடங்கும். சரி, அப்படியானால் அந்த விஷயங்கள் என்னென்ன தெரிந்து கொள்வோம். மகாலட்சுமி எப்போதும் நல்ல இடங்களில் இருக்கவே விரும்புவார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரது சகோதரியான வறுமை தேவியோ அசுத்தமான இடங்களில் இருக்கவே விரும்புவார். எனவே எந்த வீட்டில் பாசம் நிலவுகிறதோ, பணம் நிறைவாக இருக்கிறதோ, பிரச்சனை இல்லையோ, அந்த வீட்டில் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் இருக்கும். எந்த வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவு இருக்கிறதோ, தவறான விஷயங்கள் நடக்கிறதோ, தினந்தோறும் ஏதாவது நடந்து கொண்டே இருக்கிறதோ, அந்த வீட்டில் வறுமை தேவி வாசம் செய்வார். அப்படியானால் நீங்கள் செய்யும் அந்த தவறுகளை இன்று முதலே நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அவற்றைத்தான் இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம்.
இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம். மகாலட்சுமி வருவதற்கு ஒரு நேரம் உண்டு. அவர் உங்கள் வீட்டிற்கு தினமும் வருகிறார். ஆனால் தினமும் உங்கள் வீட்டில் வறுமைக்கு விருப்பமான விஷயங்கள் இருக்கும்போது அவர் உங்கள் வீட்டை விட்டு சென்று விடுகிறார். அப்படியானால் மகாலட்சுமிக்கு விருப்பமான நாம் செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள் என்ன? அதனால் மகாலட்சுமி தினமும் நமது வீட்டிற்குள் பிரவேசிப்பார். நண்பர்களே, மகாலட்சுமி தினமும் அதிகாலையில் நம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய வருகிறார். அவர் பூமியில் சஞ்சாரம் செய்ய வருகிறார். அவர் உங்கள் வீட்டின் வாசலுக்கு வரும்பொழுது இந்த வீட்டில் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நான் வருவதற்காக எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என்று பார்த்தால் அவர் திரும்பிச் சென்று விடுவார். அவர் திரும்பிச் செல்லும் இடத்தில் மகாலட்சுமியின் சகோதரியான வறுமை தேவி சென்று சேர்ந்து விடுவார். அதன் பிறகு உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வரத் தொடங்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படியானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் செய்யத் தொடங்க வேண்டிய அந்த 4 விதிகள், 4 விஷயங்களைப் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். மகாலட்சுமியை வரவேற்கும் 4 விதிகள். அதிகாலையில் வாசல் தெளிப்பது. முதலாவதாக வீட்டிலுள்ள பெரிய தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த விதிகளை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். வீட்டிலுள்ள பெரிய தாய்மார்களும் சகோதரிகளும் செய்ய வேண்டிய முதல் விதி என்னவென்றால், அவர்கள் அதிகாலையில் எழ வேண்டும். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 4 மணி முதல் 5 மணிக்குள் எழ வேண்டும். அல்லது அதிகபட்சம் 6 மணி அல்லது 7 மணிக்குள் எழுந்து தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் கட்டாயம் தண்ணீர் தெளிக்க வேண்டும். என்ன தெளிக்க வேண்டும்? தண்ணீர். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பலரும் தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் அதிகாலையில் தண்ணீர் தெளித்திருப்பார்கள். அதற்கு ஒரு காரணம் உண்டு. எந்த வீட்டின் வாசலில் அதிகாலையில் தண்ணீர் தெளிக்கப்படுகிறதோ அந்த இடத்தை நான் விரும்புகிறேன், அந்த இடத்துக்கு வரவும் நான் விரும்புகிறேன் என்று மகாலட்சுமி கூறுகிறார். அப்படியானால் தாய்மார்களும் சகோதரிகளும் என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் தங்கள் வீட்டில் அதிகாலையில் சீக்கிரம் எழ வேண்டும். முடிந்தால் சூரிய உதயத்துக்கு முன்னரே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து முதலில் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். நேரடியாகச் சென்று தண்ணீர் தெளிக்கத் தொடங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். முதலில் சுத்தம் செய்து அதன் பிறகு தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்க வேண்டும். இங்கே தெளிப்பதன் முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஊற்றுவதன் முக்கியத்துவம் சொல்லப்படவில்லை. சிலர் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு வாளி நிறைய தண்ணீர் கொண்டு வந்து தங்கள் வீட்டின் வாசலில் ஊற்றி கழுவி விடுவார்கள். காலையில் கழுவுவதற்கு முக்கியத்துவம் இல்லை, மாலையில் கழுவலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதிகாலையில் தண்ணீர் தெளிப்பதற்குத்தான் முக்கியத்துவம் உண்டு. அப்படியானால் அதிகாலையில் தங்கள் வீட்டின் வாசலை துடைத்துச் சுத்தம் செய்த பிறகு தங்கள் வீட்டுச் சமையலறையிலிருந்து ஒரு சொம்பு தண்ணீர் கொண்டு வர வேண்டும். இந்த தண்ணீர் நீங்கள் எங்கிருந்தும் கொண்டு வரலாம் என்று நினைக்க வேண்டாம். இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டுச் சமையலறையில் இருந்துதான் கொண்டு வர வேண்டும். சமையலறையில் உங்களுக்கு வாளி நிறைய தண்ணீர் கிடைக்காது. எனவே உங்கள் வீட்டில் உள்ள ஒரு சொம்பை எடுத்து உங்கள் வீட்டில் குடிநீர் வைத்திருக்கும் இடத்தில் இருந்து நிரப்ப வேண்டும். நீங்கள் அருந்தாத, அதாவது நீங்கள் குடித்து மீதி வைக்காத தண்ணீர். ஏனெனில் உங்கள் வீட்டில் குடிநீரை 2-3 இடங்களில் வைத்திருப்பீர்கள். அப்படி இல்லையென்றால் இன்று முதல் வைக்கத் தொடங்குங்கள். ஏனெனில் இந்த தண்ணீரைத்தான் நீங்கள் அதிகாலையில் உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்கப் போகிறீர்கள்.
இதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. சமையலறையில் நாம் குடிநீர் வைக்கும் இடம் நமது முன்னோர்களின் இடமாக கருதப்படுகிறது. எனவே அந்த இடத்திலிருந்து நாம் தண்ணீர் எடுத்து வந்து வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்கும்போது நமது பித்ரு தேவர்களும், அதாவது நமது முன்னோர்களும் நம்மிடம் பிரியப்படுகிறார்கள். அப்படியானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டு குடிநீர் வைத்துள்ள சமையலறையில் இருந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் கொண்டு வர வேண்டும். ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பிக் கொண்டு வர வேண்டும். ஒருவேளை உங்கள் வீட்டு குடிநீர் வைத்திருக்கும் சமையலறையில் நிரம்பிய கலசம் குடத்தில் தண்ணீர் இல்லையென்றால் நீங்கள் சாதாரண நீர், புதிதான நீர், சுத்தமான நீரை கூட வேறொரு இடத்திலிருந்து எடுத்து வரலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டுச் சமையலறையிலிருந்து தண்ணீர் எடுப்பதுதான் மிகவும் சிறந்தது. ஆகவே உங்கள் வீட்டுச் சமையலறையிலிருந்து தண்ணீர் எடுங்கள். வேறு எங்கும் கிடைக்கவில்லை என்றாலோ, வேறெங்கும் எடுக்க முடியவில்லை என்றாலோ, உங்கள் வீட்டில் இருக்கும் நல்ல புதிதான ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் பிரதான வாசலுக்கு வர வேண்டும். பிரதான வாசலுக்கு வந்து இந்த தண்ணீரை உங்கள் வலது கையின் உள்ளங்கையில் ஊற்றி தெளிக்க வேண்டும். தெளிக்க வேண்டும், புரிந்து கொள்ளுங்கள், ஊற்றக்கூடாது. ஒரு சொம்பை தண்ணீரை அப்படியே கொட்டிவிடக்கூடாது. நீங்கள் உங்கள் வலது கையின் உள்ளங்கையில் சிறிது சிறிதாக தண்ணீர் எடுத்து உங்கள் வீட்டின் பிரதான வாசல் முழுவதும் உங்கள் வீட்டின் எல்லை வரை தெளிக்க வேண்டும். உங்கள் கைகளால் தெளிக்க வேண்டும். தண்ணீரை ஊற்றக்கூடாது. தெளிக்கும்போதுதான் அது முழுவதுமாக பரவும். அந்த தண்ணீரை தெளிப்பதன் முக்கியத்துவம்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த வீட்டில் தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த முறையில் தினமும் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தங்கள் வீட்டுச் சமையலறையில் உள்ள தண்ணீரை தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வர விரும்புகிறார். அதேபோல் அந்த வீட்டில் எப்போதும் தனது ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்துகிறார். மேலும் அந்த வீட்டில் உள்ள முன்னோர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து எந்த துக்கத்தையும் துன்பத்தையும் வரவிடுவதில்லை. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், நீங்கள் காலையில் பூஜை செய்த பிறகு தாய்மார்களும் சகோதரிகளும் தண்ணீர் தெளித்து முடித்த பிறகு தங்கள் வீட்டில் பூஜை செய்வார்கள். பூஜை செய்த பிறகு தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு தீபத்தை வைக்கிறார்களோ அந்த வீட்டிலும் மகாலட்சுமி வர விரும்புகிறார். இந்த தீபம் நீங்கள் உருண்டை திரியாகவோ நீளமான திரியாகவோ எப்படி வேண்டுமானாலும் வைக்கலாம். தெய்வங்களுக்கு எப்போதும் நீளமான திரி வைத்து விளக்கேற்றுவது வழக்கம். எனவே நீங்கள் நீளமான திரி வைத்து விளக்கேற்றினால் மிகவும் நல்லது. உருண்டை திரி வைத்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படியானால் எந்த வீட்டில் அதிகாலையில் பூஜை முடிந்த பிறகு தங்கள் வீட்டின் பிரதான வாசலின் நிலைப்படியில் ஒரு தீபம் வைக்கப்படுகிறதோ, நீங்கள் எந்த பக்கத்தில் வேண்டுமானாலும் வைக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. அந்த வீட்டிலும் மகாலட்சுமி வர விரும்புகிறார். அவர் அதிகாலையில் ஆம், இந்த வீட்டில் தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும்போது அவர் அந்த வீட்டில் பிரவேசித்து விடுகிறார். எந்த வீட்டில் தீபம் எரியவில்லையோ அங்கு வறுமை தேவி வர விரும்புகிறார். இது இரண்டாவது விஷயம். எந்த வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீர் தெளித்த பிறகு தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி வர விரும்புகிறார். அவர் கட்டாயம் வருவார். 3. சிறிய ரங்கோலி கோலம் வரைவது. அதன் பிறகு மூன்றாவது விஷயம் ரங்கோலி, அதாவது கோலம் பெரியதாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சிறிய ரங்கோலி.
ஒரு சிறிய ஸ்வஸ்திக் சுப சின்னம் உங்கள் வீட்டின் நிலைப்படியில் பிரதான வாசலில் இருந்தால் அந்த இடத்திலும் மகாலட்சுமி வர விரும்புகிறார். ஒருவேளை உங்களிடம் ரங்கோலி இல்லை என்றாலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மாவுச்சோக்கு கொண்டு கோலம் போடுவதுண்டு. நீங்கள் மாவினால் ஸ்வஸ்திக் சின்னம் போடலாம், அல்லது ரங்கோலி இருந்தால் உங்கள் விருப்பம், நீங்கள் போடலாம். இது மூன்றாவது விஷயம். அதாவது உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு சிறிய ரங்கோலி இருப்பது. ரங்கோலியை பார்க்கும்போது மகாலட்சுமி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். அந்த வீட்டிற்குள் வரவும் அவர் விரும்புகிறார். அப்படியானால் பெரிய கோலம் இல்லை, சிறிய கோலத்தை தினமும் போட பழகுங்கள். வாசலில் கலசத்தில் நீர் வைப்பது. இப்போது இந்த மூன்று விஷயங்கள் முடிந்தது. நான்காவது விஷயம் சற்று வித்தியாசமானது. ஒருவேளை இது உங்களுக்கு தெரிந்திருக்காது. நான்காவது விஷயம், ஒரு கலசம், ஒரு சொம்பு தண்ணீர் நாம் காலையில் தெளித்தோம். ஆனால் ஒரு கலசம் தண்ணீரை உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் வைக்க வேண்டும். இந்த கலசம் உங்கள் வீட்டில் மண்பாண்டமாகவோ வேறு எந்த பொருளாகவோ இருக்கலாம். ஒரு கலசம் தண்ணீர் எப்போதும் உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் வைக்கப்பட வேண்டும். பழைய காலத்து மனிதர்கள், கிராமங்களில் வசிப்பவர்கள் தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு கலசம் நிறைய தண்ணீர் வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதுவும் ஒரு அடையாளம்தான். அதனால் மகாலட்சுமி ஈர்க்கப்பட்டு உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி உங்கள் வீட்டிற்குள் பிரவேசிக்கிறார். அப்படியானால் நீங்களும் உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு சொம்பு, ஒரு கலசம் நிறைய தண்ணீர் வைக்கத் தொடங்குங்கள். இடதுபுறம் வலதுபுறம் உங்களுக்கு விருப்பமான ஒரு பக்கத்தில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வைக்கத் தொடங்குங்கள். இந்த தண்ணீரை நீங்கள் ஒன்றும் செய்யத் தேவையில்லை, வெறுமனே நிரப்பி வைக்க வேண்டும். இந்த தண்ணீரை பார்த்தும் மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் பிரவேசிக்கிறார். நண்பர்களே, இந்த நான்கு விஷயங்கள்தான் அவை. இந்த நான்கு விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தி தாய்மார்களும் சகோதரிகளும் தினமும் அதிகாலையில் எழுந்து இந்த நான்கு காரியங்களை செய்தால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தினமும் வருவார். ஏனென்றால் மகாலட்சுமி தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூமி முழுவதும் சஞ்சாரத்துக்கு கிளம்புகிறார். எந்த வீட்டில் இந்த நான்கு காரியங்களையும் பார்க்கிறாரோ அந்த வீட்டில் அவர் உடனடியாக பிரவேசித்து விடுகிறார். அவர் அதிகாலையில் உங்கள் வீட்டில் பிரவேசிக்கும் பொழுது அன்றைய தினத்திலிருந்தே உங்கள் வீட்டில் மிகவும் நல்ல காரியங்கள் நடக்கத் தொடங்கும். அனைத்தும் நல்லதாக நடக்கும். உங்கள் வீட்டில் கடன் இருந்தால் படிப்படியாக கடன் தீர்ந்துவிடும். பணப்பிரச்சனை இருந்தாலும் அதுவும் படிப்படியாக தீரத் தொடங்கும். வறுமை தரித்திரம் வர காரணமான விஷயங்கள். சரி, இப்பொழுது மகாலட்சுமிக்கு விருப்பமான நான்கு விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டோம். இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு வறுமைக்கு தாரித்ரா விருப்பமான விஷயங்களை சொல்கிறோம். அதாவது எந்த வீட்டில் இந்த காரியங்கள் நடக்கிறதோ அந்த வீட்டில் வறுமை தேவி, அதாவது மகாலட்சுமியின் சகோதரி வருவார். மகாலட்சுமி வந்தால் உங்கள் வீட்டில் செல்வத்தை குவிப்பார். ஆனால் வறுமை தேவி வந்தால் உங்களிடம் இருப்பதையும் இல்லாமல் செய்து விடுவார். அனைத்தையும் காலி செய்து விடுவார். வறுமையின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போது உங்கள் கையில்தான் உள்ளது. நீங்கள் மகாலட்சுமியை மகிழ்விக்க இந்த நான்கு காரியங்களைச் செய்ய வேண்டுமா, அல்லது வறுமையை தலைவியை குடியேற்ற இந்த காரியங்களைச் செய்ய வேண்டுமா?
வறுமை எப்படி வருகிறது என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். நேரம் கடந்து தூங்குவது. நீங்கள் அதிகாலையில் மிக தாமதமாக தூங்கிக் கொண்டிருந்தால் வறுமை வரும். பொதுவாகச் சூரிய உதயத்துக்கு முன் எழ வேண்டும். ஒருவேளை சூரிய உதயத்துக்கு முன் எழ முடியாவிட்டாலும் 7 மணிக்குள், அதாவது 6 மணிக்குள் எழுந்துவிட வேண்டும். இதற்கு பிறகு எழுந்தால் நிச்சயமாக வறுமை தேவி உங்கள் வீட்டில் பிரவேசிப்பார். ஏனென்றால் எந்த வீட்டில் உள்ளவர்கள் சூரிய உதயத்துக்கு பிறகு நண்பகல் வரை தாமதமாக தூங்குகிறார்களோ அந்த வீட்டில்தான் செல்ல விரும்புவதாக அவர் கூறுகிறார். அந்த வீட்டில் அவர் பிரவேசித்து விடுகிறார். எந்த வீட்டில் வறுமை தேவி பிரவேசித்து விட்டாரோ அந்த வீட்டில் என்னென்ன நடக்கத் தொடங்கும் என்று உங்களுக்கு தெரியும். முடிந்தால் வீட்டிலுள்ள தாய்மார்களும் சகோதரிகளும் தங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் சீக்கிரம் எழுப்பும் விஷயத்தை மாற்ற வேண்டும். நீங்கள் காலை சீக்கிரம் எழுந்து விடுகிறீர்கள். ஆனால் முடிந்தால் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் சீக்கிரம் எழுப்ப முயற்சி செய்யுங்கள். சூரிய உதயத்துக்குப் பிறகு அதிக நேரம் தூங்க வேண்டாம். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்படியானால் காலையில் தூங்கிக் கொண்டிருப்பவர்களின் வீட்டில் வறுமை தேவி பிரவேசிப்பார். இரவில் சமைத்த பாத்திரங்களை காலையில் கழுவுவது. அடுத்து எந்த வீட்டில் இரவு சாப்பிட்ட பாத்திரங்கள் காலை வரை வைக்கப்பட்டுள்ளதோ அந்த இடத்திலும் வறுமை தேவி வருவார். காலையில் வறுமை தேவி சஞ்சாரம் செய்ய வரும்போது, ஆம், காலையில் லட்சுமி தேவியுடன் வறுமை தேவியும் சஞ்சாரம் செய்ய வருகிறார். எந்த வீட்டில் லட்சுமி தேவிக்கு விருப்பமான விஷயங்கள் இல்லையோ அந்த வீட்டில் வறுமை தேவி பிரவேசித்து விடுகிறார். எந்த வீட்டில் இரவு சாப்பிட்ட பாத்திரங்கள் காலை வரை வைக்கப்பட்டுள்ளதோ அந்த வீட்டில் வறுமை தேவி எந்த தயக்கமும் இல்லாமல் பிரவேசித்து விடுவார். நீங்கள் இரவில் பாத்திரங்களை கழுவி வைக்காமல் தூங்கினால் உங்கள் பாத்திரங்கள் காலை வரை இருந்தால் அந்த வீட்டில் வறுமை வருவது உறுதி. அந்த வீட்டில் நீங்கள் எப்போதும் கஷ்டப்படும்படியான காரியங்கள் நடக்கவே நடக்கும். அப்படியானால் வறுமை தேவிக்கு பிரியமான இரண்டாவது காரியம் இதுதான். இரவு பாத்திரங்களை காலை வரை வைத்திருப்பவர்களின் வீட்டில் வறுமை தேவி பிரவேசிக்கிறார். வறுமை தேவி பிரவேசிக்க கூடாது என்றால் நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுங்கள், இரவு பாத்திரங்களை துலக்கி வையுங்கள். மதியம் தூங்குவது மூன்றாவது விஷயம். எந்த தாய்மார்களும் சகோதரிகளும் மதியம் தூங்குகிறார்களோ, பொதுவாக பெரும்பாலானோர் மதியம் 1 மணி முதல் 2 மணி நேரம் தூங்குகிறார்கள். நீங்கள் ஓய்வெடுக்கலாம், ஆனால் மதியம் ஆழ்ந்த தூக்கம் தூங்கக்கூடாது. இது விதிகளுக்கு எதிரானது. மற்றபடி உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். வறுமைக்கு இன்னொரு விஷயமும் பிரியமானது. எந்த வீட்டின் தாய்மார்களும் சகோதரிகளும் மதியம் தூங்குகிறார்களோ அந்த வீட்டிலும் வறுமை தேவி பிரவேசித்து விடுகிறார். ஏனென்றால் இந்த விஷயங்கள் அவருக்கு பிடிக்கும். சண்டை சச்சரவும் அசுத்தமும். இதைத் தவிர நான்காவது விஷயம் என்னவென்றால், எந்த வீட்டில் அதிகாலையிலிருந்தே சண்டை சச்சரவு தொடங்குகிறதோ அல்லது வீட்டில் சுத்தமில்லாமல் இருக்கிறதோ, ஈக்கள் மொய்க்கிறதோ, குப்பைகள் அங்கங்கே சிதறிக் கிடக்கிறதோ அந்த வீட்டிலும் வறுமை தேவி பிரவேசித்து விடுகிறார். அதன் பிறகு வீட்டில் பிரச்சனைகள் வரத் தொடங்குகின்றன. எலுமிச்சையும் மிளகாயும் ஒன்றாக வைத்திருப்பது. கடைசியாக நாங்கள் சொல்லும் இன்னொரு விஷயம் என்னவென்றால், எந்த வீட்டில் எலுமிச்சையையும் மிளகாயையும் ஒன்றாக வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக வறுமை தேவி பிரவேசித்து விடுகிறார்.
அப்படியானால் நீங்கள் எலுமிச்சையையும் மிளகாயையும் ஒன்றாக வைக்கக்கூடாது, தனித்தனியாக வைக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டிக்குள் ஃப்ரிட்ஜ் கூட கீழ் அலமாரியில் மேல் அலமாரியில் வைக்கக்கூடாது. எலுமிச்சையை உள்ளே வைத்தால் மிளகாயை வெளியே வையுங்கள். எலுமிச்சையையும் மிளகாயையும் நீங்கள் தனித்தனியாக வைக்க வேண்டும். ஏனென்றால் எலுமிச்சையும் மிளகாயும் இருக்கும் இடம் வறுமையின் இடமாகும். அவை அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால்தான் மக்கள் எலுமிச்சையையும் மிளகாயையும் தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தொங்க விடுகிறார்கள். அதனால் வறுமை தேவி அங்கேயே நின்று விடுவார். லட்சுமி தேவி உள்ளே வந்து விடுவார். வறுமை தேவி பிரதான வாசலிலேயே நின்று விடுவார். நண்பர்களே, இந்த விஷயங்கள்தான் அவை. நீங்கள் எந்த விதிகளின் மேல் கவனம் செலுத்தி அவற்றை பின்பற்றத் தொடங்குகிறீர்களோ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து விடுவார். வறுமை தேவி பிரவேசிப்பதைப் பற்றி நாங்கள் சொன்ன காரியங்களை நீங்கள் செய்தால் வறுமை தேவி உங்கள் வீட்டில் பிரவேசிப்பார். உங்களுக்கு எந்த தேவி வேண்டும், மகாலட்சுமியா அல்லது வறுமை தேவியா? இதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். நீங்கள் மகாலட்சுமியை உங்கள் வீட்டில் குடியேற்ற விரும்பினால் சீக்கிரம் எழுந்து அந்த 4 காரியங்களை செய்யத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியடையத் தொடங்கும். உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது, கடன் இருக்காது. உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.